காட்டாங்குளத்தூர் வடக்கு ஒன்றிய திமுக சார்பில் 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் பணிகளை குறித்து திமுக பொது உறுப்பினர்கள் கூட்டம் அமைச்சர், எம்பி, எம்எல்ஏக்கள் பங்கேற்பு. காட்டாங்குளத்தூர் வடக்கு ஒன்றிய திமுக சார்பில் 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் பணிகளை குறித்து திமுக பொது உறுப்பினர்கள் கூட்டம் நடைபெற்றது. இதில் அமைச்சர், எம்பி, எம்எல்ஏ ஆகியோர் பங்கேற்றனர். காஞ்சிபுரம் வடக்கு மாவட்ட திமுக சார்பில் வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தல் பணிகளை குறித்து ஆலோசனை மற்றும் திமுக பொது உறுப்பினர்கள் கூட்டம் ஊரப்பாக்கத்தில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் காட்டாங்குளத்தூர் வடக்கு ஒன்றிய திமுக சார்பில் நடைபெற்ற கூட்டத்திற்கு வடக்கு ஒன்றிய பொறுப்பாளர் எம்.டி. லோகநாதன் தலைமை தாங்கினார். ஒன்றிய குழு பெருந்தலைவர் உதயா கருணாகரன், ஒன்றிய நிர்வாகி ரங்கநாதன், குணசேகரன், ஆறுமுகம், ஊரப்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் பவானி கார்த்தி, துணைத் தலைவர் ரேகா கார்த்தி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளர்களாக காஞ்சிபுரம் திமுக வடக்கு மாவட்ட செயலாளரும் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்களின் துறை அமைச்சர் தாமோ அன்பரசன், காஞ்சிபுரம் தொகுதி எம்எல்ஏ செல்வம், செங்கல்பட்டு தொகுதி எம்எல்ஏ வரலட்சுமி மதுசூதனன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். பின்னர் வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தல் பணிகளை குறித்து ஆலோசனை மற்றும் திமுக பொது உறுப்பினர்கள் கூட்டம் நடத்தினர். இதனை அடுத்து வருகின்ற 15ஆம் தேதி பேரறிஞர் அண்ணாவின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு 75வது பவள விழாவை கொண்டாடும் வகையில் அனைவரது வீடுகளிலும் திமுக கொடியை ஏற்றும்படி அனைத்து நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்களிடம் கட்சி கொடியை வழங்கினர். இதில் கட்சி நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இறுதியில் காட்டாங்குளத்தூர் துணை பெருந்தலைவர் ஏவிஎம் இளங்கோவன் நன்றி உரையாற்றினார். பின்னர் அனைவருக்கும் அறுசுவை உணவு வழங்கப்பட்டது.